ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாய். சரிங்க, இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம மரத்துக்கு பின்னாடி என்ன மரம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நம்ம வந்து நாவல் மரம், நாகப்பழம் மரம்னு சொல்லுவாங்க, நாவல் மரம்னு சொல்லுவாங்க. அது பார்க்கலாம் வாங்க. மரம் மட்டும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து சீசன் இல்லை, இது இப்போ தான் முடிஞ்சுது. இதுக்கு மேலே வந்து மே மாதம் மே மாதம் அடுத்து எப்போங்க வரும்?
இப்போ வரும் ஜூன் ஜூனில் வரும். ஜூன் ஜூலை முடிஞ்சிச்சப்பா.
ஜூன் இல்லைங்க, ஏப்ரல் ஏப்ரல் வர மாதிரி இருக்குதுங்க. ஏப்ரல் வந்துச்சுன்னா மே ஜூன் அந்த மாதிரி காய் வச்சுட்டே இருக்கிறோம், வச்சுட்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு செடியில் வந்து எப்போ எப்போ வைக்கிது அப்படின்னு இப்போ சீசன் மாறி மாறி வருதுங்க. மாங்காய் இப்போது நம்ம இடையில கூட பார்ப்போம், வருஷம் ஃபுல்லாகவே மார்க்கெட்டில் பார்த்தோம்னா மாங்காய் இருக்கும். அந்த மாதிரி நாவல் மரம் கூட அந்த மாதிரி இருக்குது. அப்பப்போ நம்ம பார்ப்போம், ரவுண்டு குண்டாக இருக்கிறதும் இருக்கும், நீட்டாக இருக்கிறதும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சது ரெண்டு வெரைட்டி தாங்க. நம்ம மரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்படியே பாருங்க எவ்வளோ பெரிய மரம்னு. வாங்க. இந்த மரம் தாங்க. ஆனால் இதில் காய் இல்லைங்க. இப்போ சும்மா அப்படியே மரத்தை மட்டும் பார்த்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு. குருவி எல்லாம் சவுண்டு போட்டுன்னு இருக்குதுங்க. அப்படியே இந்த பக்கம் ஒரு தென்னை மரம். வாங்க, அப்படியே ஹைட்டாக போயிருக்குதுங்க. இதில் தென்னை மரம் வேற பக்கத்தில் இருக்கா. அந்த ஓலை பாருங்க, அது மேலே எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. இதுலலாம் ஏறி எப்படி தான் காய் பறிப்பாங்களோ தெரியலங்க. பாருங்க, ஹைட்டாக இருக்கு மரம். இது மாங்காய் மரம். மாங்காய் மரம் நம்ம பார்த்துட்டோம், எத்தனை வீடியோவில் இப்போ பார்த்துருக்கோம். நிறைய நம்ம மாங்காய் மரத்தை தான் போட்டு வச்சுருப்போம். நான் ஊருக்கு போனேன்னா உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியாக போடுறேங்க மாங்காய் மரம். அப்படியே பாருங்க சோளம் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குதுங்க சோளம். மாட்டுக்கு அறுத்து போட வேண்டியது தான். இது பார்த்தாச்சு. நம்ம வந்து சப்போட்டா செடி போய் பார்க்கலாங்க. அந்த பக்கம்லாம் அறுத்துட்டுக்கிறாங்க சோளம், இங்கே தான் இருக்குது. அங்கே போய் சப்போட்டா மரம் பார்க்கலாமா நம்ம?
ம் ம் நாங்கள் மேலேருந்து மற்றது விழுந்துக்குப்பா தேங்காய்.
தேங்காய்லாம் பாருங்க, மேலே இருந்து கீழே வீந்துட்டு இருக்கு. எத்தனை இருக்கு பாருங்களேன், மூணு வீந்துட்டு இருக்குதுங்க.
ம் ம் மூணு இருக்குது, எடுத்துக்கோ.
ம் நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். அதை பாருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கா பாரு. அது
ஆ நல்லா தான் இருக்கு.
தண்ணி ஆடுதா?
ஆ இங்கே எத்தனை வீந்து கிடக்குதுங்க. அணிலெல்லாம் மேலே தள்ளி எல்லாம் இந்த பாருங்க எத்தனை இருக்குது. கீழே காமிங்களா, அங்கே இங்கே இதெல்லாம் அப்படியே தேங்காவாக தான் இருக்குது. இன்னொன்று இங்கே இருக்குது பாருங்க. இது நல்லா இல்லை. இந்த இங்கே இருக்கு, இது பாருங்களேன், இது காமிங்களேன்.
ம்
புதாருக்குள்ளே வீழ்ந்து இருக்குதுங்க. யாரும் பார்க்கல போல தெரியுது. அண்ணெல்லாம் இந்த ப இதை பாருங்க எப்படி வீந்து கிட.
தெரியல அது. ம்
சோளக்காட்டில் வீந்துச்சுன்னா எப்படிங்க எடுப்பாங்க தெரியாதுல்ல. அப்படியே அங்கே பாருங்களேன், அங்கன்னு நினச்சோம். ஆனால் இது சுற்றி பார்த்தோம்னா எத்தனை இருக்குதுங்க பாருங்க.
தண்ணி ஆடுதா பாரு. அதில்
குட்டி குட்டி காய் தாங்க.
ஆடுதா?
ஆ இருக்குது, தண்ணி இருக்குதுங்க. அப்படியே இங் இங்கே இருக்குது பாருங்க.
ம் அங்கே ஒன்று இருக்குது பாரு. ம் எடு, அது எடு, அங்கே இருக்குது.
அப்படியே நீங்களே காமிங்க இந்த புதரில் எப்படி எடுக்கிறதுன்னு அப்படியே காமிங்க. ஆமா பாருங்க.
அது எங்கே தேடுது தெரியலையே,
ம்
தெரியல.
இப்படி போய் ஒளிஞ்சிக்கிட்டா தேங்காய் எப்படி சொல்லுங்க.
நல்லா இருக்குதா?
ம் நல்லா இருக்கு.
ஆ தண்ணி ஆடுது,
ம்
தண்ணி ஆடுது.
ம் பாருங்க, தேங்காய் மேலேருந்து தப்புன்னு விழும்.
இது இது மேலேருந்து விழுந்துக்குது இங்கேருந்து.
அப்புறமா ஆமாம், அது செடி தெரியலங்க.
தெரில
அந்த நாகப்பழம் செடி மறைச்சுன்னு இருக்கு.
தெரில.
ம் ம் ஏங்க இத்தனை தேங்காய் நான் எப்படி எடுத்துக்கிறது?
ம் நட போகலாம், எடுத்துக்கோ அப்படி.
ஐயோ, ஒன்று ரெண்டு மூணு
ம்
நாலு, இன்னொன்று எடுக்க முடியாது இருக்க. அஞ்சு, அவர் ஒன்று வச்சுட்டு இருக்காங்க. ஆறு மொத்தத்தில். நம்மளுக்கு வந்தது லாபம் தேங்காய். வீட்டுக்கு போகலாம் வாங்க.
இங்கே மாங்காய் பாரு எவ்வளோ பெருசு கீழே இருக்குது.
ம் கடிச்சிட்டு இருக்குதுங்களாங்க.
பெங்களூர் பெங்களூர் மாங்கான்னு சொல்லுவாங்க அது.
ஆம், இது நான் பா அது நம்ம காமிச்சிட்டுங்க.
இல்லை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எத்தி எத்தினியும் பார்த்தோம்.
காமிச்சேன் அண்ணே, அங்கே பார்த்தோம்.
இந்த எலுமிச்சை பழம் இது வேணும்னா காமிங்க.
இது இங்கே.
இந்த எலுமிச்சை செடி எப்படி இருக்குது பாருங்க.
இங்கே பாரு எலுமிச்சி காய் இருக்கா?
ம மரமே சாஞ்சிட்டு இருக்குதுங்க.
காய் இருக்கா?
ஏதோ பின்னி பிஞ்சி வந்து ஒன்று ரெண்டு வச்சிருக்கு.
எலுமிச்சை செடி மழைக்கு காஞ்சிட்டு இருக்குது.
ம் அதான் இந்த கொடியெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கு.
ம்
என்ன கொடியோ தெரியல.
ம் நடு நடு, அந்த பக்கம் நட போகலாம்.
ம் இது காமிங்களா? ஆ
எடுத்து நடு அப்படி.
சரி வாங்க, நீங்களும் வாங்க.
இது இங்கே ஒரு தேங்காய் இருக்குது பாரு.
ஏங்க நான் அவ்வளோதாங்க, எனக்கு கையில் வச்சுக்கிறதுக்கும் இடம் இல்லை.
இதோ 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 எங்கே ஒரு தேங்காய்.
அதான் சொன்னனே, கையில் வச்சுக்கிறதுக்கும் இடம் இல்லை, எடுக்கிறதுக்கும் இடம் இல்லை.
இந்த எடு. எப்படி எடுக்கிற?
நீங்களே எடுங்க.
நான் எப்படி எடுக்கிறது?
நீங்களும் ரெண்டு வச்சுட்டு இருக்கீங்க, எப்படின்னா எடுத்துட்டு வாங்க.
ம் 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 நட போகலாம்.
வாங்க.
மாங்காய் எடுத்துக்கலாமா? மாங்காய் வேணாம், மாங்காய் வேணாம்.
மாங்காய் இங்க இருக்குது. அப்படியே கீழே பாருங்க, எத்தனை மாங்காய் வீழ்ந்துட்டு இருக்கு.
இங்கே கீழே பாரு எப்படி இருக்கு, எல்லாம் பூ வச்சுட்டுக்குது.
ம்
இந்த வாட்டி மாங்காய் வேலையே இல்லைங்க. எங்கே பாரு நிறையா இருக்குதுன்ட்டு. கிலோ மூணு ரூபா நாலு ரூபான்னு சொல்லுவாங்க பெங்களூர். இங்கே பாரு எவ்வளோ வீண்டுக்குது, வேலையே இல்லை. அறுக்கிற கூலி கூட வராது.
ம்
அதனால் எல்லாம் அப்படி விட்டுக்கிறாங்க.
ம்
அஞ்சு ரூபா ஆறு ரூபா ஜூஸுக்கு.
இப்படி வாங்க,
ம் தண்ணி.
வாங்க. பார்த்தீங்களா எப்படி எத்தனை இருக்கிறேன்?
ம் ம் கொய்யா செடி, அந்த பெரிய பழம் செடி இங்கே இருக்கு பாரு. இந்த பாரு, இங்கே பாரு மாங்காய் செடி. அந்த கிச்சிலிக்காய் செடின்னு சொல்கிறாங்களே, கிச்சிலி செடி அதுதான் அங்கே இருக்கு பாரு தோலுல.
இப்போ சப்போட்டா பழம் பார்க்கலாங்க. நாங்கள் அங்கே நாகப்பழம் மரத்துலேருந்து சப்போட்டா பழத்துக்கு வந்துட்டோம். காயெல்லாம் பாருங்க, பெருசு பெருசாக இருக்கு. எத்தனை இருக்குது பாருங்களேன். காமிங்க, அதை பாருங்க, இதை பாருங்க. நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பழம். நான் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டுக்கிறேன் இந்த பழத்தை. நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம அறுத்து கீழே போடக்கூடாது. அப்படியே அழுக்கா அறுத்து இப்போ மாங்காயெல்லாம் எப்படி அறுக்கிறோமோ அந்த மாதிரி அறுக்கணும். இதில் பாருங்கள், இந்த தலையில் எத்தனை இருக்குது பாருங்க. மண்ணு கூட வைக்கிறேன். இது பூ வந்து காமிக்கிறேன் பாருங்களேன். இதோ இங்கே வாங்க கிட்ட, பூ இங்கே இருக்குது பாருங்க. இதோ இதாங்க பூ, இதில் தெரியுது பார்த்தீங்களா? பூ வச்சுட்டு இருக்கு இப்போதான். வச்சுனும் இருக்கு, காயும் இருக்கு அந்த மாதிரி. இதை பாருங்க, அப்படியே கீழேயே இருக்குது, கையில் அறுக்கிற மாதிரி.
ரொம்ப பெரிய மரம் தாங்க இது. எங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் ஆகுங்க இந்த மரம் வச்சு. ஆனால் கிளையெல்லாம் வேற வெட்டி வெட்டி வேற அப்பப்போ போட்டோமா, இப்போ அதுவாக துளுத்து துளுத்து வந்துனே இருக்கு. எறும்பெல்லாம் இருக்குது பாருங்க, எப்படி நம்ம கை மேலேயே ஏறும். எந்த பக்கம் வாங்க, அப்படியே செடி வந்து இது காமிங்க. எவ்வளோ பெரிய மரம் பாருங்க, பெரிய மரங்க.
எங்கே இருக்கு பாரு.
ம் அப்படியே போய் வீட்டாண்ட எப்படி முட்டின்னு இருக்குது பாருங்க. நம்மளுக்காக அப்பா வச்ச மரங்க இது. நம்மெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம பசங்களும் சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க இதில் பாருங்க. பெருசாக இருந்தால் அறுத்துக்கோங்க, கொஞ்சம் பெரிய காயாக இருந்துச்சுன்னா அறுத்துக்கோங்க.
இல்லை, சின்னதாக இருக்கு, சின்னதாக இருக்கு.
சின்னதாக இருக்கா? இதோ பாருங்க.
இப்போ டைமே இல்லை இது தூக்கம் வந்துட்டு இருக்குது.
ஆமாம், அதான் இப்போல்லாம் எப்போ சீசனுக்கே வர்றதில்லை, அப்பப்போ வரும். இது உள்ள பாருங்க எப்படி இருக்குது.
ஐயா தேன் கொண்டு பார்த்தீங்களா? இது தேன்
தேன் குண்டா எங்க?
மேலே பாருங்க,
ஆமாங்க, அதை பாருங்க, தெரியுதா?
தேன்
கருப்பாக இருக்குது பாருங்க, தேன் கூண்டு தான் அது. நான் பார்க்கவே இல்லைங்க.
தேன் இல்லை இப்போ, அது குடிச்சிங்க அது.
அதை நம்ம கலக்கி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, ஈயெல்லாம் கொத்தி விட்டுரும்.
ம்
எப்படி இருக்குது பாருங்க. ஆமாங்க, நம்ம அமைதியாக போயிடலாம் அதில் கை வைக்காம.
ம்
ஆமாம், அதான் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதா அறுத்துக்கோங்க, பழுத்துடும். பழுக்கு வச்சோம்னா பழுத்துடும்.
அதுமா
எல்லாம் இப்போ சீசன் மாறி மாறி வருதுங்க பழம்லாம்.
அதுமா
ஆ பால் வரும், பார்த்து அறுத்துட்டு அப்படியே கீழே வச்சிருங்க. ஆ அப்படி வச்சிருங்க. பெருசாக இருக்கிறது பார்த்து அறுத்துக்கோங்க. இப்போ சீசன் வந்து மாம்பழம் தான்.
பால் நிறையா இருக்கு, பால் நிறையா
மாம்பழம் இருக்குது, சப்போட்டா பழம் இருக்குது.
இந்த பால் பாரு எப்படி வருது.
ம் ஆமாம், ஒயிட்டாக எப்படி இருக்குது பாருங்க. எறும்பு இருக்குதுங்க, தட்டி விட்ருங்க. அப்படியே மண்ணில் வெ வச்சிருங்க, பில்லில் மண்ணில். எங்கள் அண்ணன் நிழல்ல உக்காந்து இருக்கிறாங்க. மரத்துக்கடியில் சேர் போட்டுன்னு கம்முன்னு உக்காந்துக்கிறாங்க.
ஹாய் சொல்கிறாங்க. எத்தனை ஆச்சு? நாலு தான் ஆச்சு.
நாலு.
சரி, பெருசாக இருந்தால் அறுத்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம், போதும். ம்,
பழுக்காது, சின்னதாக இருந்துச்சுன்னா.
அப்படியா?
இது ஆனால் இப்போ சீசன் இது அது.
ஆமாம், சீசன் இல்லைன்னா கூட வருதுங்க எல்லா பழமே. இப்போ வந்து அந்த நாகப்பழம், நாவல் பழம்னு சொல்லுவாங்க, அது கூட சீசன் இப்போ இல்லை, முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ இருக்குது பாருங்க. நான் இன்னொரு வீடியோவில் அந்த மரத்தை காமிக்கிறேங்க. நாகமரம், நாவல் பல் மரம் காமிக்கிறேன். நான் இன்னொரு மரம் வந்து காமிக்கிறேன், அதில் வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. Okay, bye.